திருக்குறள் கண்ணோட்டம். கண்ணோட்டம் என்பது மிகச்சிறந்த அழகு. கண்ணோட்டத்தால் தான் இந்த உலகம் அழியாமல் இருக்கின்றது. கண்ணோட்டத்தால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. கண்ணோட்டம் இல்லாதவர் உயிரோடு இருப்பது இந்த நிலத்திற்கு சுமையே. பாடலோடு இசை பொருந்தினால் இசைக்கு பயன். அதுபோல கண்ணோட்டம் இருந்தால்தான் கண்ணுக்கு பயன். கண்ணோட்டம் இல்லாத கண்கள் முகத்தில் இருந்து என்ன பயன்? கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம். கண்ணோட்டம் இல்லாத கண் புண் என்று கருதப்படும். கண்கள் இருந்தும் கண்ணோட்டம் இல்லாதவர் மரத்தினை போன்றவர். கண்ணோட்டம் இல்லாத மக்கள் கண்கள் இல்லாதவர். கண்ணோட்டம் இருக்கும் மக்களே கண்கள் உடையவர். கண்ணோட்டம் உடையவர்க்கே இந்த உலகம் உரிமை உடையது. தண்டனைக்கு உரியவரிடத்திலும் கண்ணோட்டம் செய்து பொறுத்து கொள்ளும் பண்பே சிறந்தது. கண்ணோட்டத்தை விரும்புகின்றவர் பழகிய ஒருவர் நஞ்சு இட்டுக் கொடுத்தாலும் அதை உண்பர்.